வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள குழு தொடர்பான வீடியோ தான் இது. எல்லாருமே வந்து எவ்வளவு சம்பளம் கூடும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கமெண்ட்லாம் கேட்டிருந்தீங்க. இது நாமளே கால்குலேட் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. நியூஸ் எயிட்டீன் அந்த தொலைக்காட்சியோட வெப்சைட்டில் ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எவ்வளவு மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கூடும், ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்னால் என்னது, பே மேட்ரிக்ஸு எவ்வளவு கூடும், அதே மாதிரி பே மேட்ரிக்ஸை வச்சு எவ்வளோ கால்குலேஷன் பண்ணால் உங்களுக்கு சம்பளம் கூடும், ஒவ்வொரு பே இதுலேயும் வந்து பே மேட்ரிக்ஸில் யார் யாரெல்லாம் வராங்க அப்படிங்கிற பற்றி ஒரு டீட்டெயில்டான ஒரு பதிவு பார்த்தேன். அந்த பதிவை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோவை போடுறேன். ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஆறு இருந்தால் சாதாரண ஒரு மத்திய அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சம்பளம் உயரும் அப்படிங்கிறத அந்த செய்தியில் படித்தேன். அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலான்னு இருக்கேன். மாநில அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள குழு பற்றி என்ன அப்படிங்கிறத நாளைக்கு நான் வீடியோவில் போடுறேன். அதையும் நான் வந்து வேற ஒரு இதில் படித்ததையும் நாளைக்கு வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இப்போ இன்றைக்கி வந்து இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் நமது மத்திய ரயில்வே துறை அமைச்சர் ஒரு இனிப்பான ஒரு செய்தியை வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி எட்டாவது சம்பள ஊதிய குழு அமைக்கப்படும், ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு புது எட்டாவது சம்பள குழு அமைக்கப்பட்டு அதன் மூலம் ச சேலரி ஃபிக்ஸ் பண்ணப்பட்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு இனிப்பான செய்தியை கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் மத்திய மத்திய அரசு ஊழியர் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் மாற்றப்படும். அந்த அதுதான் வந்து அவங்களுக்கு உண்மையான ஒரு ஹைக் உயர்வு. பொதுவாக அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கூடுறது ஒவ்வொரு ஆண்டும் அவங்களுக்கு வந்து ஜனவரிலேயோ ஜூலைலேயோ அது ஒன்று. நான் சொல்கிறது மத்திய அரசு ஊழியர்களுக்கு. மாநில அரசு ஊழியர்களுக்கு அவங்களுக்கு வெவ்வேறு மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க ஒவ்வொரு மாநிலத்துலேயும். அதே மாதிரி டிஏ வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஜனவரியில் காலைல சொல்கிறது மார்ச்லேயும், ஜூன் ஜூலையில் சொல்கிறது அக்டோபர்லேயும், இந்த ரெண்டில் தான் வந்து அவங்களுக்கு சம்பளம் கூடும். மற்றபடி இந்த பே கமிஷன் தான் வந்து ஒவ்வொரு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஹைக்குங்கிறது. அதை ஆவலோடு எதிர்பார்த்துக்கிருந்தோம். செவன்த்து பே கமிஷன்லேயே வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, பே கமிஷனே தேவை கிடையாது, நீங்கள் வந்து டிஏ வந்து மெர்ஜ் பண்ணிவிட்டு பே கமிஷனே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி அந்த செவன்த்து பே கமிஷனில் சொல்லிட்டு போனதுனால மத்திய அரசு ஊழியர்கள்லாம் ரொம்ப ஒரு ஏமாற்றத்தோடு இருந்தாங்க. அப்போ இனிமேல் பே கமிஷனே கிடையாதா அப்படின்னு. இதுக்காக மத்திய அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் வந்து நிறையா போராட்டங்கள், ஸ்ட்ரைக்கெலாம் பண்ணி ஒவ்வொரு முறையும் நிதியமைச்சர்லேருந்து மத்திய அரசு அமை மத்திய அமைச்சர்கள்லாம் சந்திக்கலை, பே கமிஷன் அமைக்கணும் அப்படிங்கிறதையும் வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க.
அரசு ஊழியர்கள் சங்கங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான பல கோரிக்கையில் எந்த கூட்டம், எந்த ஆர்ப்பாட்டம், எந்த ஸ்ட்ரைக்லேயும் வைக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். ஒன்று வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கு ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதாவது இப்போ உள்ள நியூ பென்ஷன் ஸ்கீம், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செஞ்சுட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான கோரிக்கையாக இருக்கும். அது செவிச்சாச்சு தான் வந்து கவர்மெண்ட் வந்து யூபிஎஸ், அதாவது யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்னு ஒரு ஸ்கீமை அமல்படுத்தியிருக்காங்க. அது எப்படி என்ன செயல்படுத்த போகிறாங்கிறது போக போக தான் தெரியும். அதுவும் இன்னும் நிலுவையில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி இன்னொன்று வந்து முக்கியமானது இந்த பே கமிஷன், எட்டாவது சம்பள குழு, ஓய்வு ஓய்வு ஊதிய குழு அமைக்கணும் அப்படிங்கிறதான். அதை வந்து போன வாரம் நமது மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை பற்றி அடுத்து எப்போ க அந்த அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப் மீன்ஸு அந்த மூணு பேர் கொண்ட கமிட்டி யார், எப்போ நியமனம் பண்ணுவாங்க, அந்த கமிட்டிக்கு டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்னெல்லாம் அது கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த கொடுத்ததுக்கப்புறம் அந்த கமிட்டி பல கூட்டங்கள்லாம் நடத்தி ஆலோசனைலாம் செஞ்சு அந்த கமிட்டி வந்து ரிப்போர்ட் கொடுத்து அந்த ரிப்போர்ட்டை வந்து பார்லிமெண்ட்டில் ஒப்புதல் அளித்து அதுக்கப்புறம் சம்பளம் உயர்வு என்னங்கிறது வெளியில் வரும். எது எப்படி இருந்தாலும் சரி, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்தே வந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள குழு ஊதிய குழுவின் அடிப்படையில் தான் சம்பளம் கொடுக்கப்படும். அதனால் நாம் வந்து அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நமக்கு வந்து அந்த ஊதிய குழுவோட இது நடைமுறைக்கு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு எந்த வருஷம் வந்தாலும் சரி நாம் வந்து அரியராக பெறலாம். குறிப்பாக நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டு பதிமூணுலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அரியரோட சம்பளம் வாங்கினாங்க. அதே மாதிரி இந்த முறையும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பல கருத்துக்கள்லாம் நிலவுது. இதெல்லாம் சரி, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எட்டாவது சம்பள குழுவின் அடிப்படையில் தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் நிர்ணயம் செய்யப்படும். மாநில அரசு ஊழியர்களுக்கு எப்படிங்கிறத நாளைக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி நான் வந்து இந்த நியூஸ் எயிட்டீன் சேனல் அந்த வெப்சைட்டில் படித்த செய்தியை தான் உங்களோட நான் வந்து கலந்துக்கிறேன். அந்த சேனலில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாவது பே கமிஷன் வந்து யூனியன் கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது வந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து நடைமுறை நடைமுறைக்கு வருது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ஒரு நல்ல சேல்ரி, ஹைக் சேல்ரி உயரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பே மேட்ரிக்ஸ் அப்படிங்கிறதான் வந்து முக்கியமாக இப்போ வந்து எல்லோரும் இப்போ நமக்கு தெரியும் level one, level two, level three அப்படின்னு சொல்லி பத்து லெவல் இருக்குது. அதை ஒவ்வொரு மத்திய அரசு ஊழியர்களும் அதில் வந்து அந்த லெவலில் ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. அதுதான் வந்து ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு கீ காம்போனண்ட்டு, அதாவது உங்களுடைய சம்பளம் எவ்வளோ கூடும் அப்படிங்கிறதான் வந்து ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லி அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வச்சு தான் வந்து எவ்வளவு உங்களை சம்பளம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செவன்த்து பே கமிஷனில் இந்த பே மேட்ரிக்ஸு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஜஸ்ட் ஒரு மல்டிப்ளையர், ஒரு பெருக்கக்கூடிய ஒரு காரணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம் தமிழில். இப்போ வந்து ரெண்டு ரூபா வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் ஒரு மூணாக இருந்து இருக்கும் பட்சத்தில் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, இதுதான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர். ஒன்றும் இல்லை, மல்டிப்ளிகேஷன், அவ்வளோதான். ஸோ செவன்த்து பே கமிஷனில் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழாக இருந்துச்சு. அதனால தான் வந்து ஏழாயிரரூபா சம்பளம் வாங்கினவங்க பதினெட்டாயிரமாக உயர்ந்துச்சு. அதாவது சிக்ஸ்த்து பே கமிஷன் படி அடிப்படை சம்பளம் ஏழாயிரமாக இருந்தது, மினிமம் பேசிக் பே வந்து பதினெட்டாயிரமாக உயர்ந்தது. அதே மாதிரி எட்டாவது சம்பள குழுவில் ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழு இல்லாமல் கண்டிப்பாக அந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஆறாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நாட்டில் உள்ள இன்ஃப்ளேஷன், பல சங்கங்களுடைய கோரிக்கை, இந்த ஊழியர்களுடைய சங்கம் சம்மேளனம் அவங்களாம் வந்து வைக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கண்டிப்பாக ரெண்டு புள்ளி அஞ்சு ஏழுக்கு கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அது வந்து ரெண்டு புள்ளி எட்டு ஆறாக இருந்தால் ஒவ்வொரு மத்திய அரசு ஊழியர்களுக்கும் எவ்வளோ சம்பளம் கூடும் அப்படிங்கிறத கணிச்சிட்டு தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ உள்ள அந்த பதினெட்டாயிரம் வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, இது வந்து எவ்வளோ கூடுது அப்படின்னா நூற்றி எண்பத்தாறு பர்சன்டேஜ் கூடுது அப்படின்னு சொல்லியும் இந்த அந்த செய்தியில் நான் படித்தேன். அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது வந்து இது வந்து நெ நெட் சேல்ரி. அதுக்கப்புறம் அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த லெவல் பே மேட்ரிக்ஸ், அதை என்ன இப்போ தான் நீங்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள். ஒவ்வொரு லெவல் இப்போ நம்ம வந்து ப்ரெசண்ட்டில் வாங்கக்கூடிய செவன்த்து பே கமிஷனில் பத்து லெவல் இருக்குது. Level one, level two, level three, level four, level five அப்படின்னு பத்து லெவல் இருக்குது. அதில் இப்போ கரண்ட் பேசிக் ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், லெவல் ஒன்று சொல்கிற பாருங்கள், பதினெட்டாயிரம். அது வந்து எவ்வளோ மாறும் அப்படின்னா ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பதாக மாறுது. அது வந்து அப்ராக்சிமேட்டாக இன்க்ரீஸ் வந்து முப்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பது. லெவல் டூ வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம், அது வந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த மாதிரி level three, level four, level five அப்படி வந்து லெவல் டென் அதெல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஐம்பத்தாறாயிரத்தி நூறில் ஆரம்பித்த அவங்களுடைய சேல்ரி வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, அதாவது ஒரு லட்சத்தி அறுபதனாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறாக expected revision pay basic pay அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வரப்போகிற பே கமிஷனில் பேசிக் பே என்ன, அது வந்து பே மேட்ரிக்ஸ் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது அந்த கமிஷன் முடிவு பண்ணுறது தான். இருந்தாலும் இது எப்படி போனாலும் சரி, இந்த இன்க்ரீஸுங்கிறது இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை வச்சு தான். இதை தான் வந்து லெவல் டென் வரைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இதில் இருக்குது அந்த செய்தியில். இப்போ வந்து பே மேட்ரி லெ லெவல் ஒன்று உங்களுக்கு தெரியும். லெவல் ஒன்றில் யார் யார் இருக்கீங்கன்னா எம்டிஎஸ், பழைய இதிலலாம் வந்து குரூப் டி அப்படின்னு சொல்லி சொன்னதை வந்து இந்த செவன்த்து பே கமிஷனில் எம்டிஎஸ் அப்படிங்கிற போஸ்ட், அது வந்து பியூன் அட்டண்டன்ட்டு, அது எல்லாமே மல்டி ஸ்டாக்கிங், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதான் வந்து ஒரு ப்ரைமரி என்ட்ரி. பழைய இதில் வந்து எல்டிசி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, லோயர் டிவிஷன் கிளர்க்கு, வாட்ச்மேன், அந்த மாதிரி பல போஸ்ட்லாம் இருந்துச்சு. டிரைவர், அந்த ஸ்ட சஃபாரி அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் செவன்த்து பே கமிஷனில் எம்டிஎஸ் அப்படின்னு ஒரே போஸ்ட்டை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாத்துலேயுமே வந்து அந்த எம்டிஎஸ்ங்கிற போஸ்ட்டு தான். அதே மாதிரி லெவல் டூ வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு, அது வந்து கிளரிக்கல் கேடரு, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் சொல்கிறது மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் சொல்லி சொல்லுவாங்க. அது நம்ம வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். லெவல் த்ரீ வந்து constable, skilled traders, police, defence, public service. Level four வந்து stenographers, junior clerks, managing transcription and documentation. Level five வந்து சீனியர் கிளர்க்ஸு, அசிஸ்டன்ட்ஸு, இதெல்லாம் நமக்கு தெரியும். லெவல் சிக்ஸில் வந்து inspectors, sub inspectors, junior engineers, இதெல்லாம் வந்து லெவல் சிக்ஸு. லெவல் செவன் வந்து சூப்பரண்டன்ஸு, செக்ஷன் ஆஃபீஸர்ஸு, அந்த மாதிரி போஸ்ட்லாம் லெவல் செவனு. லெவல் எயிட் வந்து senior section officers, assistant audit officers, அதெல்லாம் வந்து. லெவல் நைன் வந்து டிஎஸ்பி, அக்கௌண்ட் ஆஃபீஸர்ஸ், அதெல்லாம் உள்ளது. லெவல் டென் வந்து group A officers, assistant commissioners, entry level officers, I A S, I P S, I R S அதெல்லாம் வராங்க பார்த்தீங்களா, அதான் இது. ஸோ இதுதான் வந்து அந்த லெவல். இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் உள்ளது. இது வந்து டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் எவ்வளோ பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் வரும், ப்ராஜெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ உங்களுடைய பேசிக் பே என்னங்கிறத பார்த்துட்டு அதை டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸில் பெருக்கினீங்கன்னா அதுதான் உங்களுடைய புதிய உத்தேச சம்பளம், எட்டாவது சம்பள குழுப்படி. இதுதான் வந்து நான் பார்த்த அந்த படித்த ஆன்லைன் சைட்டில் படித்த அந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நாளைக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எம்ப்ளாய்க்கு எப்போ நடைமுறைப்படும், செவன்த்து பே கமிஷனில் எந்த எப்படி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மத்திய அரசோட இது எந்தெந்த ஸ்டேட் எப்படி எப்படிலாம் வந்து அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நாளைக்கு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.